Thirukovilur Nagaram சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருக்கோவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து திருப்பதிக்கு வந்து ஒரு 7 பஸ்ஸு போயிட்டுருக்குங்க. அதோட விவரம் தான் பார்க்க போகிறோம். காலையில் 9:45லேருந்து இரவு 11:45 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 7 பஸ்ஸுமே நம்ம திருக்கோவிலிருந்து கிளம்பிட்டுருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தீங்கன்னா இந்த பஸ்ஸை கண்டிப்பாக பிடிக்கலாம். நான் சொல்கிற டைமிங்கில் தான் இந்த பஸ்ஸு எல்லாமே கிளம்பும். அதனால் நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் பிடிச்சி நீங்கள் போகலாம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன டைமிங் பஸ்ஸில் நீங்கள் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம என்னென்ன டைமிங்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 9:45க்கு ஒரு பஸ், அதுதான் ஃபஸ்ட்டு பஸ்ஸு நம்ம காலையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10:30, அதுக்கப்புறம் 11:35, அதுக்கப்புறம் 4 மணிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க பஸ்ஸு வந்து 4 மணிக்கு வர பஸ்ஸு. அது வந்து கடலூர்லேருந்து வந்துட்டுருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 8:20 இரவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10:20, அடுத்தது வந்து 11:45. இதுதான் லாஸ்ட்டு பஸ்ஸு. இந்த பஸ்ஸு நம்ம லாஸ்ட்டாக போகக்கூடிய அன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு வரக்கூடிய லாஸ்ட் பஸ்ஸு. இதுக்கு முன்னாடி இந்த டைம் இருக்கிற பஸ்ஸு நீங்கள் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்க.